அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகுதுன்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை நம்மளோட ஆவுடையப்பன் ஜமீன் குடும்பத்தாளுங்களில் யாரை பிடிக்கணும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை மாசாணியம்மன், கௌரியம்மன், துர்க்கையம்மன் இதில் 3 பேரில் யாரை பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட துர்கா இது வழி என்ன பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா, பல விஷயத்த பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ செத்து போனவங்க அக்காவுக்கும் மாமாவுக்கும் தர்ப்பணத்துக்கு பதிலாக அர்ப்பணம்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க நேற்று எபிசோடில். இன்றைக்கி அதில் வந்து என்ன நடந்திருக்குன்னா, கடைசியாக நம்மளோட ஜமீன் ஆவுடையப்பனுக்கு அந்த பொங்கலை கொடுத்துட்டு என்னோடய அக்காவையும் மாமாவையும் கொன்னவங்க துடிக்க துடிக்க கொல்லணும், துடிக்க துடிக்க சாவணும்னு சொல்லும்போது நம்மளோட ஆவுடையப்பனுக்கு தலையில் புறையேறிடுச்சு. அதே நேரத்தில் நம்மளோட டிஎஸ்பி நந்தினி மேடம் சொன்னது அசோக் கிட்ட, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாளுங்களுக்கும் துர்கா அக்காவோ மாமாவோ இறந்ததுக்கும் காரணம் இருக்குது, ஏதோ ஒரு லிங்க் இருக்குன்னு சொன்னது வந்து நம்மளோட அசோக்கு சின்னதாக ஒரு டவுட் வந்துடுச்சு. நம்மளோட பெரியப்பா எதுக்கு இப்போ தலையில் ஏறிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலே நம்மளோட ஜமீன் ஆவுடையப்பன் மொத்த ஜமீன் குடும்பமும் போயிட்டு ரூம்குள்ளே போயிட்டு ஒரு மீட்டிங் போட்டிருந்தாங்க. அதில் வந்து நம்மளோட ஆவுடையப்பன் கௌரி பாப்பா ஃபோன் பண்ண விஷயத்த சொல்லி தர்ப்பணம் அர்ப்பணம்னு சொல்லிட்டு இந்த துர்கா இப்படி நம்மளை பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. நம்மளோட ஜனா அந்த குட்டி பிசாசு வந்தால் உடனே முடுக்கி விடணும்னா துரத்தி விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. நம்மளுடைய ஆவுடையப்பன் இந்த கௌரி குட்டி பிசாசு என்னத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டு என்ன ரகசியத்தை சொல்லிட்டு போகுதுன்னு பார்க்கலாம், அதுக்கப்புறம் தான் நம்மளோட அடுத்த கட்ட மூவை நவுத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஆவுடையப்பன் ஜனா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாரு. நம்மளோட அகிலாவும் காவேரியும் எதுக்கு தான் இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்களா தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பிளான் பண்ணிட்டு புலம்பிட்டு இருக்கிறாங்க. நம்மளோட வீணாவுக்கு ஒரே குஷியாக இருக்குது, நம்மளோட கனகாவோட திருவிளையாடல் ஆரம்பம் பண்ணிட்டா அடுத்ததாக ஒரு விஷயத்தை ஏதோ பண்ண போகிறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. டெய்லி நம்மளை ஒரே என்டர்டைன்மெண்ட்டாக பண்ணிட்டு இருக்கிறா கனகா சூப்பர் அப்படின்னு சொல்லி சொல்லி நம்மளோட வீணாக்காவுக்கு ஒரே என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கிறதுனால நாளைக்கு என்ன நடக்குன்ட்டு சொல்லிட்டு ஒரே ஆர்வமாக இருக்கிறாங்க. அதை நம்மளோட எபிசோடில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.